மனுஷங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ஏதாவது வெளியில் இருக்கிற தூண்டுதல்னால, இல்லைன்னா அவங்க திறன் அதிகமாச்சுன்னா எந்த ஒரு தூண்டுதலும் தேவையில்லை. நீங்கள் ஒரு சின்ன குழந்தைன்னா நான் ஒரு லாலிபாப் கொடுத்தா அவ்வளோ சந்தோஷத்தில் குதிப்பீங்க. இதுவே வளர்ந்துட்டீங்கன்னா நான் லாலிபாப் தராமலே உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியணும். லாலிபாப்ன்றது என்னவா வேணாலும் இருக்கலாம். மேபி இன்றைக்கி லாலிபாப்ன்றது ஒரு ஃபெராரி இல்லை வீடு இல்லை வேறு ஏதாச்சுமா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு தூண்டுதல் வேணுமா? இல்லை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களாலே உருவாக்க முடியுமா? ஸோ சாம்பவி மகாமுத்ரான்றது இதை சாத்தியமாக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உயிர் சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு உணர்றீங்களோ, சும்மா இங்கே உட்காந்தே நீங்கள் உங்களை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம். உடல் சார்ந்த செயலை பொறுத்தவரை எது ஒருத்தரால் செய்ய முடியுமோ அது இன்னொருத்தரால் முடியாது. அதே மாதிரி மனம் சார்ந்த செயலை எது ஒருத்தரால் முடியுமோ அது இன்னொருத்தரால் முடியாது. ஆனால் உயிர் சக்தின்றது நம்ம எல்லாருக்குமே சமமாக வழங்கப்பட்டிருக்கு. எனக்கோ இல்லை வேற யாருக்கோ இருக்கிற அளவு திறன் உங்களுக்கும் இருக்குது. யாருக்குமே ஒருத்தரை விட அதிகமாக இல்லை. உடல் ரீதியாக மன ரீதியாக வேணும்னா வேறு வேறு அளவில் செயல்படலாம். ஆனால் உயிர் சக்தின்றதுல யாரும் யாரையும் விட மேல் இல்லை. ஸோ சாம்பாவின்றது என்னென்னா உயிர் சக்தியை உங்கள் வாழ்க்கையோட முதன்மையான அம்சமாக ஆக்கிறது. உங்கள் உடல் இல்லை, உங்கள் மனசு இல்லை, உங்கள் உணர்ச்சிகள் இல்லை, உயிர் சக்தின்றது தான் முதல்ல, மற்றதெல்லாம் அப்புறம்தான். மொத்த வாழ்க்கையுமே இந்த உயிர் வந்து இந்த உடம்பு, மனம், உணர்ச்சிகளோட தேவைகளை நிறைவேற்றுறதுலேயே கழிச்சுடுது. ஆனால் இது அப்படியே தலைகீழாக இருக்கணும். உங்கள் உடம்பு, மனம், உணர்ச்சி இதெல்லாம் இந்த உயிருக்கு சேவை செய்யணும். அது இந்த உயிருக்கு சேவை செஞ்சாதான் உங்களுக்கு அது என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னே தெரியும். அப்போ தான் நீங்கள் வேற ஒருத்தரோட வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த க்ஷணம் ஒருத்தர் அன்பால் முழுமையாக நிறைஞ்சிருக்கிறாரு. பத்து நிமிஷம் கழித்து அது அப்படியே மாறிடும். ஏன்னா அது அவர் ஆழமாக மாற்றிருக்காது. மனத்தோட செயல்பாடு, உடம்போட செயல்பாடு, அப்புறம் உங்கள் உணர்ச்சிகள் வெறும் ஒரு கவனச்சிதறல் தான். ஏன்னா அடிப்படையில் இதுதான் உயிர்த்தன்மை, மற்றதெல்லாம் அதுக்கு கீழே தான். சாம்பவி மகாமுத்ரான்றது இதை மெதுவாக இப்படி திருப்புறதுக்கு. எப்போ உங்கள் வாழ்க்கையோட பிரதான அம்சம் உங்கள் உயிர் சக்தி, மற்றதெல்லாம் அதுக்கப்புறம்னு ஆகுதோ, உங்கள் உடம்பு, மனம், உணர்ச்சிகள்லாம் கொஞ்சம் கூட சிரமமே இல்லாமல் செயல்படுறதை பார்ப்பீங்க. இதை நாம் நிகழச் செய்வோம்.